நீங்க நடத்துற போராட்டம் சாம்சங்கை எதிர்த்து இல்லை. நேரடியா உங்களுக்கு தெரிஞ்சவன் சாம்சங், நேரடியா உங்களுக்கு தெரிஞ்ச ஆளு இவங்க. ஆனா இதை தாண்டி முதலாளிகள். அவனுக்கு என்ன தைரியம் இருந்தா நோ யூனியன் பாலிசி என்னுடைய பாலிசி என்று இந்த ஊரில் சொல்லுவதற்கான தைரியம் ஒருத்தன்ட்ட வருதில்லை. அவன் எந்த தைரியத்துல வந்து சொல்றான்? ரெண்டு யூனிட் வச்சுக்கிட்டு அவன் என்ன சொல்றான்? ஒரு கவர்மெண்ட் கூட இல்ல, ஒரு கம்பெனி நோ யூனியன் பாலிசி என்னுடைய பாலிசி என்று நம்முடைய அதிகாரிகள் மத்தியில் சொன்னால், டேய் இது எங்க ஊர்ல சங்கம் வைக்கும் உரிமை என் அரசமைப்பு சட்டத்தில் இருக்கிறது, அதை தொடுவதற்கு பேசாதான்னு சொல்றோம். சொல்லணுமா இல்லையா? நீங்களும் நானும் சொல்ல முடியாது. ஆனா சொல்ல வேண்டியவன் யாரு? கேட்கிற இடத்துல இருக்கக்கூடிய லேபர் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற ஆளு. இப்படி சொன்னா நாக்க அறுத்துருவேன்னு சொல்லணும், லேசாலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா எங்கள் நாக்குகள் அறுபட்டிருக்கு, எங்க கைகள் வெட்டப்பட்டிருக்கு, எங்க தலைகள் வெட்டப்பட்டிருக்கு.
நீங்க வந்து எல்லா விஷயங்களையும் ஆளும் வர்க்கம், நீங்க நம்ம நினைக்கிறோம் இவங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கு, அவங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கு என்றெல்லாம் அரசுகளை பற்றி நினைக்கிறோம். எப்போதாவது நீதிமன்றங்கள் உட்பட நீதிமன்றங்கள் ரெண்டு ஏழைகளுக்கு இடையில் நியாயமாக நடந்து கொள்ளும், ரெண்டு பணக்காரர்களுக்கு இடையிலும் நேர்மையாக நடந்து கொள்ளும். ஆனா பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையே அது நியாயமாக நடந்து கொண்டதே கிடையாது. அப்படி எப்போதாவது நியாயமாக நடந்து கொண்டால் எப்ப நடந்து கொள்ளும் என்று சொன்னால் எப்ப நடந்து கொள்ளும்? வேற வழியே இல்லை என்றால் தான் நீதிமன்றங்கள் நியாயமாக நடந்திருக்கின்றன. அதை மறந்துடவே கூடாது. நம்ம நீதிமன்றங்களும் அப்படித்தான். நீதிபதி நீதிபதிகள் சங்கம் வச்சிருக்காங்களா இல்லையா? இருக்கு. நீதிபதிகள் சங்கம் வச்சுப்பாரு. ஐஏஎஸ் ஆபீசர்ஸுக்கெல்லாம் சங்கம் இருக்கு. ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் அசோசியேஷன், நீங்க போய் உங்க எக்ஸ் ஹேண்டில் வச்சிருக்கவங்க ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் அசோசியேஷன் பாருங்க, அவங்க வச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் சங்கம் வச்சிருப்பாங்க. ஆனா இங்க வர்ற ஐபிஎஸ் ஆபீசர் என்ன கேட்பாரு? என்ன இவ்வளவு சம்பளம் கொடுக்குறாங்க, எதுக்கு உங்களுக்கு சங்கம்னு கேட்போம். உனக்கு அதை விட பெருசா கொடுத்துருக்க, நீ என்ன சங்கம் வச்சிருக்க, எதுக்கு சங்கம் வைக்கிறேன்னு?
எனவே நீங்கள் நடத்துகிற போராட்டம் என்பது அடிப்படையில் இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகம். இந்த அவன் பேர் என்ன? கமல கமலக்கண்ணன் பேர், எவ்வளவு பேர் வந்து தொழிலாளிகளை பேசுறத பத்தி சொன்னாங்க. எவ்வளவு திமிரு அது. தொழிலாளர், அவர் யாரு? தொழிலாளர் நலத்துறை அதிகாரி. ஆனா யாருக்கு ஏஜென்டா இருக்கான் அந்த ஆளு?
சாம்சங்னு இல்லை அவனுக்கு. நாளைக்கு நீங்க முதலாளி ஆயிட்டீங்கன்னா உங்களுக்கு சேவை செய்யறவனா இருக்கான். அவன் தொழிலாளர் நலத்துறை இல்லை, தொழிலாளிகளுக்கு எதிரான துறையாக இருக்கிறது. மாத்திட்டாங்களா? இன்னும் அவர்தான். இந்த மாத்திரன்னு நிறைய பேர் உரிமை கொடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டு அரசினுடைய முக்கியமான பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் உடனே மாத்திரோம் அப்படின்னு இவற்றையும் சொல்லியிருக்காங்க, எங்க கிட்டையும் சொல்லியிருக்காங்க, மாத்திருவோம். அது எப்படி அவன் அப்படி இருக்கலாம்? அதுக்கெல்லாம் மயங்கிடக்கூடாது. அப்படி அது அது ஒரு ஏற்பாடு. நமக்கு அந்த கோபம் இருக்கு பாத்தீங்களா? கமலக்கண்ணன் அப்படி இருப்பதற்கான காரணம் யாரு? யாரு? அதிகாரம்தான். அது திமுகவா அதிமுகவான்னு இல்ல. அதிமுக இருந்தா அதிமுக அந்த அவங்க பக்கம் நிற்பாங்க. சரி, திமுகவோ அதிமுகவோ இவங்களுக்கு யாரு அதிகாரிகளா இருக்காங்க? நான் என்ன கேட்கிறேன், என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், ஒரு கடுமையான விமர்சனம் இல்லையா திமுகவோட, திமுக பற்றி நீங்கள் சொல்லி இருக்கிற விமர்சனம். ரெண்டு நாடாளுமன்ற தேர்தல்களில் நீங்க அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காக பிஜேபிக்கு எதிரான ஒரு அணியை திரட்டினீர்கள், நல்லது. உண்மையில இந்தியாவுல ஒரு அப்படி ஒரு மாற்றம் வருவதற்கு திமுக எடுத்த நிலைப்பாடு முக்கியமானது, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அரசமைப்பு சட்டத்தை மோடி கொஸ்டின் பண்ணா அவருக்கு எதிராக நிற்போம், சாம்சங் கொஸ்டின் பண்ணா நான் சாம்சங் பக்கம் நிற்போம்னு சொன்னா அது நியாயம் இல்லைல்ல. மோடியை விடவா பெரிய ஆளு சாம்சங் அப்படின்னு நமக்கு தோணலாம். மூலதனம் என்பது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய, நம்ம நினைக்கிறோம் இந்த அரசு அந்த அரசு அப்படின்லாம் சொல்றோம்ல, உண்மையில் இவர்கள் எல்லாம் முதலாளித்துவ அரசாங்கங்கள் என்று வருகிற போது வேறுபாடு இல்லாமல் ஒரே மாதிரிதான் இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு ஃபீட் பண்றதெல்லாம் யார் இருக்கா? அதிகாரிகள். அமைச்சர், முதலமைச்சர் பேர்ல ஒரு நாலு நாளைக்கு முன்னால சென்டர் பேஜ் ஆர்டிக்கல் தமிழ்நாடு முதலமைச்சர் எழுதியிருக்கார். தமிழ்நாடு வந்து மூலதனம் வர்ற இடத்துல முக்கியமான இடத்துல இருக்குன்னு சொல்லி அவர் எழுதுறார். அதுல அவர் என்ன எழுதுறாருன்னா, சைனா பிளஸ் ஒன் பாலிசி என்று எழுதுகிறார். நிச்சயமா சைனாவை கம்பேர் பண்ணி எழுத வேண்டிய அவசியம் அந்த இடத்துல இல்லை. ஆனா முதலமைச்சர் எழுதியிருந்தார். அதிகாரிகள் இதைத்தான் சொல்லுவாங்க. இந்த சிஸ்டம் முழுவதையும் அவர்கள் வடிவமைத்து வைத்திருக்கிறார்கள். நான் உங்களுக்கு சொல்றேன், ஸ்டெர்லைட் போராட்டத்தின் போது ரெண்டாயிரத்தி பத்துல அதை க்ளோஸ் பண்ணணும்னு நம்ம சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லுச்சு. அதுல நாலு பேர் பெட்டிஷனர். ஒன்னு ஒரு National Trust for Clean India, ரெண்டு திரு வைகோ அவர்கள், மூணு நானு சிஐடியு மாவட்ட செயலாளர் என்கிற முறையில் நான், நாலாவது ஆளு சிபிஐ மாவட்ட செயலாளர். க்ளோஸ் பண்ணுங்கன்னு சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லிச்சு. ரெண்டு நீதிபதிகள் எழுப்பி தர்மராவ், பால் வசந்தகுமார், இந்த ரெண்டு பேரும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளாக ஆகியிருக்க வேண்டியவர்கள். ஸ்டெர்லைட்டுக்கு ஆதரவா சொன்னது காரணத்திற்காக அவர்களுடைய எலிவேஷன் நடக்கல, அவங்களுடைய எலிவேஷன் நடக்கல, அவங்க அடுத்த கட்டத்துக்கு போக முடியல. நம்மளை மட்டும் பழி வாங்குறான்னு வச்சு நினைச்சுக்காதீங்க. யோக்கியமான நீதிபதிகளுக்கும் அதுதான் நிலைமை என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. எனவே நாம ஒரு சிஸ்டத்துக்கு எதிராக போராடுகிறோம், ஒரு சிஸ்டத்துக்கு எதிராக போராடுறோம். நீங்க நடத்துற போராட்டம் சாம்சங்கை எதிர்த்து இல்லை. நேரடியா உங்களுக்கு தெரிஞ்சவன் சாம்சங், நேரடியா உங்களுக்கு தெரிஞ்சவன் அந்த என்ன கண்ண கமலக்கண்ணன், நேரடியா உங்களுக்கு தெரிஞ்ச ஆளு இவங்க. ஆனா இதை தாண்டி முதலாளிகள். அவனுக்கு என்ன தைரியம் இருந்தா நோ யூனியன் பாலிசி என்னுடைய பாலிசி என்று இந்த ஊரில் சொல்லுவதற்கான தைரியம் ஒருத்தன் வருதில்லை. அவன் எந்த தைரியத்துல வந்து சொல்றான்? இந்தியாவுக்குள்ள வந்து நிற்கிறான், இந்த மண்ணில வந்து நிற்கிறான். டேய், நான் சுதந்திரம்னு போராடியது, தூக்கு மேடைக்கு போனது, துப்பாக்கி கொண்டு வாங்கினது, பிள்ளைகளை விட்டு நின்னது, எங்க முன்னோர்கள் அத்தனை கஷ்டம் பட்டது எதுக்காக? இவன் போய் அவன் வரட்டும்னா கிடையாது, என்னுடைய உரிமைகளுக்காக. அவன் கொஞ்சம் மூலதனத்தை இந்தியா முழுவதையும் வாங்கியிருக்கான். கிழக்கிந்திய கம்பெனி கூட இந்தியா முழுவதும் கம்பெனி வச்சிருந்தான். ரெண்டே ரெண்டு யூனிட் வச்சிருக்கானா இந்தியால? ரெண்டு ரெண்டு யூனிட் வச்சிருக்கான். ரெண்டு யூனிட் வச்சுக்கிட்டு அவன் என்ன சொல்றான்? ஒரு கவர்மெண்ட் கூட இல்ல, ஒரு கம்பெனி நோ யூனியன் பாலிசி என்னுடைய பாலிசி என்று நம்முடைய அதிகாரிகள் மத்தியில் சொன்னால், டேய், இது எங்க ஊர்ல சங்கம் வைக்கும் உரிமை என் அரசமைப்பு சட்டத்தில் இருக்கிறது, அதை தொடுவதற்கு பேசாதான்னு சொல்றோம். சொல்லணுமா இல்லையா? நீங்களும் நானும் சொல்ல முடியாது. நாம சொல்லுவோம், ஆனா சொல்ல வேண்டியவன் யாரு? கேட்கிற இடத்துல இருக்கக்கூடிய லேபர் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற ஆளு இப்படி சொன்னா நாக்க அறுத்துருவேன்னு சொல்லணும், லேசாலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா எங்கள் நாக்குகள் அறுபட்டிருக்கு, எங்க கைகள் வெட்டப்பட்டிருக்கு, எங்க தலைகள் வெட்டப்பட்டிருக்கு, எங்கள் குடும்பங்கள் சிதைந்து போயிருக்கிறது. இது எல்லாவற்றிற்கும் அந்த வேலையை ஏன் கொடுத்தோம் என்றால் ஒரே ஒரு காரணத்துக்காக. என்ன காரணத்துக்காக? எங்களுடைய உரிமை, எங்களுக்கு நாங்க எப்படி ஆள்வது என்பதற்காக. கொஞ்சம் இவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாராம், நோ யூனியன் பாலிசியா. நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன், நீ எவனை வேணா கொண்டு வா. சில நேரத்தில் சொல்லுவாங்க சில நிர்வாகங்கள். நான் ஸ்பிக்கில இருந்து வெளியே வந்த பிறகு தூத்துக்குடி அனல் மின் நிலைய ஒப்பந்த தொழிலாளர் சங்கத்துக்கு தலைவராக இருந்தேன்.
அநேகமா தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் மட்டுமல்ல, இந்திய வரலாற்றிலேயே ஒப்பந்த தொழிலாளிகளுக்கு சம வேலைக்கு சம ஊதியம்னு முதல்ல ஒரு கேஸ் போட்டோம். எண்பத்தி நாலு ரூபா ஐம்பது பைசா இபி தொழிலாளிகளுக்கு எவ்வளவோ அதை கொடுத்துடணும்னு சொன்னாங்க. கான்ட்ராக்டர் கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். சண்டை போட்டோம். உடனே அவன் என்ன பண்ணா, இவ்வளவுதான் கொடுப்பேன்னு சொன்னான், முப்பது ரூபா இருபது ரூபாய்னு. அப்புறம் திரும்ப கோர்ட்டுக்கு வந்தோம். கோர்ட் என்ன சொல்லிடுச்சு, மீனா குமாரி, நீதிபதி மீனா குமாரி என்ன சொன்னாங்கன்னா, எவ்வளவு ரூபா இதுவரை கொடுக்கலையோ அதை கால்குலேட் பண்ணி கொடுத்துடு, அந்த சம்பந்தப்பட்ட கான்ட்ராக்டர்கிட்ட பிடிச்சிருன்னு சொன்னாங்க. கான்ட்ராக்டர் கொடுக்க மாட்டான். ஏன்னா அத்தனை பேரும் அரசியலில் இருப்பவர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள், லேசான விஷயம்லாம் இல்லை. அப்போ என்ன செய்ய முடியும்? நாங்க சொன்னோம், ஈபி கொடுத்துரு, கான்ட்ராக்டர்கிட்ட நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னோம். அதிகபட்சமாக ஒரு தொழிலாளிக்கு நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய். நான் இப்போதும் எனக்கு நினைவு இருக்கிறது, ஒரு அம்மா, அவங்க சிங்கிள் பேரண்ட்டு, மூணு பெண் குழந்தைகள், நாலு பேருக்கும் எழுத படிக்க தெரியாது. அப்படியே அந்த நாலு பேருக்குமான பணத்தை இப்படி அந்த சேலையில முந்தானையில ஏந்திட்டு வந்து அப்படி சங்க ஆபீஸ் முன்னால நாங்க எல்லாம் இருந்தோம். ஐயா, இத ஒரு நாளும் என் வீட்டுல பார்த்தது மட்டும் இல்லை, இவ்வளவு பணத்தை மொத்தமாக நான் என் கண்ணால் சினிமாலையும் பார்க்கல, எங்கேயும் பார்க்கல. இந்த கொடி இருக்குல்ல, இந்த கொடி நல்லா இருக்கணும், இந்த கொடியை எங்களுக்கு காட்டின நீங்க உங்க குழந்தைங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு போனாங்க. ப்ராப்ளம் என்னன்னா, பிறகு அவர்கள் நிரந்தரமானார்கள். இப்போது நிரந்தரமாகி இருக்கிறார்கள். மூவாயிரத்தி மூணு பேர் அங்கே, மற்ற எல்லா அனல் மின் நிலையங்களும் சேர்த்து பனிரெண்டாயிரம் பேர் நிரந்தரமானார்கள். நீங்க ஒவ்வொரு கட்டத்திலும் போராடுகிற போது ஆக்சுவலா அப்போ ஒரு தொழிற்சங்கம் எழுதி போட்டான். என்ன எழுதி போட்டாங்கன்னா, போர்டுல எல்லா தொழிற்சங்கத்துக்கும் போர்டு இருக்கும்ல, அதுல எழுதி போட்டான், நாற்பதாயிரம் ரூபாய் கிடைக்கணும் சிஐடி காரன் பேசுறான், ஆனா நாற்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும், அதுல நாலுக்கு பதில் ஜீரோ மட்டும் ரீப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா எவ்வளவு கிடைக்குமோ, அதாவது என்னன்னா ஜீரோ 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 ஜீரோவா கிடைக்கும்னு எழுதி போட்டான். நான் சொன்னேன், அதை பெறுவோம். நான் அப்படி பெறுகிற போது நாற்பதாயிரம் ரூபாய் தேவைன்னா நீயும் வந்து வாங்கிக்கோ, உனக்கும் தாரோம், ஏன்னா நீ அந்த சைடு இருக்க ஆளு, அதுக்கு சேவை செஞ்சிருக்க, நீ வான்னு சொன்னோம். பிறகு அவங்க நிரந்தரமானார்கள், பலரும் வந்திருக்கிறார்கள். அத்தனை பேரும் நிரந்தரம் செய்யப்பட்டார்கள். ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி சாரி ஒன்னு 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 அஞ்சு தொண்ணூத்தி ஒன்பதில் அவர்கள் நிரந்தரம் செய்யப்பட்டார்கள். சீப்பை ஒழிச்சு வச்சா எல்லாம் நடந்துருங்கிற மாதிரி அவன் சொல்லியிருக்கான். சிஐடியோட நாங்க பேச மாட்டோம். பேசாத உன்னை யாரு நாங்களா வந்து சிஐடியோடு பேசின்னு நாங்க இங்க கொடி நாட்டினோமா? முதவி நீ நேத்தே வந்து ஒழுங்கா பேசியிருந்தாய்னா இந்த தொழிலாளியா என்கிட்ட வர போறாரு? சட்டத்தை மதித்திருந்தால் அவங்க ஏன் இங்க வர போறாங்க? அந்த பயம் இருக்கட்டும். எது சிஐடியை பார்த்தா உனக்கு இருக்கிற பயம் இருக்குல்ல, அந்த பயம் இருக்கட்டும், அது இருக்கும், அது அது பயமுறுத்தும். வேலை நேரம் அவங்க அவங்க புதுசு புதுசா கண்டுபிடிப்பாங்க. பிளெக்சிபிள் ஒர்க்கிங் ஹவர்ஸ் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அவங்களுக்கு இருக்கிற இந்த அரசாங்கத்துக்கு இருக்கிற வலுவை வச்சு அவங்க பாஸ் பண்ணிட்டாங்க. நாங்க சொன்ன முடியாது, ஏற்க முடியாது என்று சொன்னோம். ஒரு கட்டத்தில் எல்பிஎஃப் கூட வந்தது. வேறு வழி இல்லாமல் நிறைவேற்றப்பட்ட ஒரு மசோதா சட்டமாக்காமல் அப்படியே நிறுத்தி வைக்கப்படும் என்று முதலமைச்சர் சொன்னார். நான் இப்போதும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு சொல்லுகிறேன், அரசியலாக நிச்சயமாக ஒன்றிய அரசுக்கு எதிரான போராட்டத்தில் உங்களோடு மார்க்சிஸ்ட் கட்சி நிற்கிறது, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் தொழிலாளி வர்க்கத்திற்கு விரோதமாக இந்த அரசாங்கம் நிற்கும் என்று சொன்னால், இந்த அரசாங்கம் அல்ல, எந்த அரசாங்கம் நின்றாலும் செங்கொடி இயக்கம் போராடுகிற தொழிலாளிகளினுடைய உரிமைகளுக்காகத்தான் நிற்கும். அதுல எந்த விதமான மாற்றத்தையும் பார்க்க முடியாது.
சாம்சங் தொழிலாளர்களுடைய இருபத்தி ரெண்டாவது நாள் போராட்டம் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கி நம்ம அந்த போராட்ட களத்துக்கு தான் வந்திருக்கோம். தொடர், எதற்காக இந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது? இந்த இருபத்தி ரெண்டாவது நாள் கோரிக்கையில் சாம்சங் என்ன முடிவு எட்டியிருக்கு? இந்த போராட்டத்தோட இன்னும் நோக்கம் என்ன, என்னென்னவா இருக்குது?
இந்த போராட்டத்தினுடைய நோக்கம் மிக முக்கியமானது. சங்கம் சேருகிற உரிமையும், சங்கம் அமைக்கப்பட்டால் அவர்களோடு கூட்டுபேர உரிமையில் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களோ சம்பந்தப்பட்ட எதிர் அமைப்புகளோ ஈடுபட வேண்டும். இது வந்து நம்ம நாட்டினுடைய சட்டம் சொல்லுகிறது. அதன் அடிப்படையில் தான் சாம்சங் என்கிற பெரிய உலகளாவிய கார்ப்பரேட் நிறுவனத்தில் நாங்கள் சங்கம் அமைச்சு மூணு மாதம் ஆகுது. இப்போ நாங்கள் கொடுத்துருக்கிற கோரிக்கை மனுவில், அறிமுக கூட்டத்துக்கான ஒரு கடிதத்தில் எதுலேயுமே அவங்க வந்து எங்களை வந்து கண்டுக்கலை. அது மட்டும் இல்லாமல் சங்கத்தை அழிப்பதற்குரிய எதிர் நடவடிக்கையில் அவங்க ஈடுபட்டாங்க. பல்வேறு விதமான பன்முகத்தன்மையில் அந்த நடவடிக்கை என்பது வன்முறை என்கிற ஆயுதத்தையும் சாம்சங் நிறுவனம் எடுக்க துவங்கிய காரணத்தினால்தான் நாங்கள் வன்முறையிலிருந்து விலகி தொழிற்சாலையை விட்டு விலகி போய் வேலை படத்தில் வந்திருக்கிறோம். தொழிற்சங்கத்தை பதிவு செய்ய வேண்டும் என்று நாங்கள் அரசு முன்னால் வந்து யூனியன் ஃபார்ம் பண்ண உடனே அடுத்த ஒரு இருபது நாளே நாங்கள் கொடுத்துட்டோம். கொடுத்த பிறகு இந்த தேதி வரையிலும் தமிழ்நாடு அரசு தொழிலாளர் துறை பதிவு செய்து தரவில்லை. இது வந்து இந்த நாட்டினுடைய தொழிற்சங்க சட்டத்தையே நான் வந்து அமல்படுத்த மாட்டேன் என்று சாம்சனுக்காக தமிழக அரசு வாதாடுவது என்பது தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றில் ஏற்பட்டிருக்கிற ஒரு கருப்பு அத்தியாயம். எனவே தான் சங்கத்தை பதிவு செய்கிற அந்த உரிமையை வந்து நாங்கள் விட்டுத்தர முடியாது. சட்டத்தின் ஆட்சியை தமிழக அரசாங்கம் நிலைநாட்ட வேண்டும். சாம்சங் இந்த நாட்டின் சட்டத்துக்கு உட்பட்டு நடக்க வேண்டும் என்று அதற்கு அரசு அறிவுறுத்த வேண்டும். எனவே எங்களுடைய போராட்டம் என்பது தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அல்லது இந்தியா முழுவதும் இருக்கிற தொழிலாளர்கள் சங்கமாக திரளுகிற அந்த உரிமைக்கு எதிராக கார்ப்பரேட்டுகள் போடுகிற தடைகளுக்கு எதிர்த்து நடத்துகிற போராட்டம். அதே மாதிரி வந்து இந்த சட்டத்தின் ஆட்சி நிலைநாட்டுகிற போராட்டம்ங்கிற மாதிரி தான் எங்களுடைய போராட்டம் தொடர்கிறது. இருபத்தி ரெண்டு நாட்களில் வந்து எங்கள் போராட்டத்தை அழிப்பதற்கு அவர்கள் கொடுத்திருக்கிற தொந்தரவுகள், ஏராளமான எதிர் நடவடிக்கைகள், இதையெல்லாம் சிறிதளவும் நாங்கள் பொருட்படுத்தாமல் கடும் கடுமையான ஒரு கட்டுக்கோப்பாக ஒற்றுமையாக இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக எங்கள் போராட்டம் வெற்றி பெறும் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். எங்களுக்கு ஆதரவாக பல்வேறு தொழிற்சாலைகளுடைய தொழிலாளருடைய போராட்டங்களும் நடத்துவதற்கு அறிவிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சகோதர அமைப்புகள், வங்கி, எல்ஐசி, அரசு ஊழியர்கள், இளைஞர் அமைப்புகள், மாணவர் அமைப்புகள், விவசாய அமைப்புகள், இன்னும் பல்வேறு விதமான மக்கள் அமைப்புகள் எல்லாருமே வந்து எங்களுடைய பந்தலுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறார்கள். அரசியல் கட்சிகளும் இப்போது ஆதரிக்க துவங்கி இருக்கின்றன. எனவே இந்த பேராதரவு என்பது எங்கள் போராட்டம் ஒரு நல்ல திசை நோக்கி அரசின் கவனத்தை ஈர்க்கும் என்று முழுமையாக நம்புகிறோம்.
இது சம்பந்தமாக வழக்கெல்லாம் தொடுக்கப்பட்டிருக்கிறதா கேள்விப்பட்டுருக்கிறோம். ஸோ வழக்கோட தன்மை என்னவா இருக்குது? வழக்கு யாருக்கு சாதகமாக அமைகிற மாதிரி இருக்குது?
இரண்டு வழக்குகளை வந்து ஹைகோர்ட்லேயும் காஞ்சிபுரம் அடிஷ்னல் நீதிமன்றத்திலையும் சாம்சங் நிறுவனம் தொடுத்தது. அந்த ரெண்டு வழக்கினுடைய நோக்கமும் இந்த வேலைநிறுத்தத்தை தடை செய்ய வேண்டும், வேலைநிறுத்தத்தில் ஈடுபடக்கூடிய தொழிலாளர்கள் வந்து ஐநூறு மீட்டருக்கு அப்பால் போராட வேண்டும் என்பதுதான். இரண்டு நீதிமன்றங்களும் நாங்கள் ஏற்கனவே ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் தூரத்திலே போராடி கொண்டிருக்கிற காரணத்தினால் ஐநூறு மீட்டர் என்கிற அந்த பிரச்சனை எழவில்லை என்று சொல்லிவிட்டது. வேலைநிறுத்த போராட்டம் என்பது அப்படி வந்து ஒரு சட்டவிரோத வேலைநிறுத்தம் என்று நாங்கள் சொல்ல முடியாது. பிரச்சனையை நீங்கள் வந்து யார் முன்னால் இருக்கிறதோ அவர் முன்னால் இருதரப்பும் பேசி தீர்த்து கொள்ள வேண்டும் என்று காஞ்சிபுரம் மாவட்ட அடிஷனல் நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றம் வேலைநிறுத்தத்தை சட்டவிரோத வேலைநிறுத்தம் என்று சொல்ல மறுத்துவிட்டது. எனவே இரண்டு வழக்குகளும் தொழிலாளிகளுடைய போராட்டத்துக்கு ஆதரவாக இருக்கிறது. மூன்றாவதாக ஒரு வழக்கு நாங்கள் தொடுத்திருக்கிறோம், தமிழக அரசாங்கம் தொழிலாளர் துறைக்கு எதிராக. அந்த வழக்கில் தொழிற்சங்கத்தை பதிவு செய்வதற்கு நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள் எந்த ஆட்சேபனையும் இல்லை என்றால் தொழிற்சங்க பதிவாளர் பதிவு செய்திருக்க வேண்டும். ஆனால் இன்று வரை அந்த பதிவை தரவில்லை. தொண்ணூறு நாட்களை கடந்து கொண்டிருக்கிறது. எனவே சட்டபூர்வமான எங்களுடைய உரிமைக்கு தமிழக அரசாங்கம் தொழிலாளர் துறையும் தடை ஏற்படுத்துவதை எதிர்த்து அவர்கள் எதிரிகளாக நாங்கள் முன்வைத்து உயர்நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கு இன்றைய தினம் விவாதத்திற்கு வந்தது. எங்கள் சார்பாக வழக்கில் எங்களுடைய நியாயங்களை நீதிபதி புரிந்து கொண்டிருக்கிறார். ஏன் வந்து இவ்வளோ நாள் ஆன பிறகும் பதிவை நீங்கள் பண்ணலன்னு சொல்லிட்டு அரசு கேள்வி கேட்டிருக்கிறார். அரசு சாம்சங் நிறுவனத்துக்கு ஆதரவாகத்தான் அந்த நீதிமன்றத்திலே அவர் கொடுத்திருக்கிற ஆட்சேபனை காரணம் காட்டி பதிவு செய்ய இயலாத நிலையில் இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். இது வந்து ஒரு கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாக அரசாங்கம் நீதிமன்றத்திலேயே இருப்பது என்பது இது இன்னொரு விதமான அரசினுடைய நடுநிலையை அவர்கள் கேள்விக்குறியாக மாற்றியிருக்கிறார்கள். எனவே அடுத்த பதினாலு நாட்களுக்குள், இரண்டு வாரங்களுக்குள் இந்த பிரச்சனைக்கு நாங்கள் அவகாசம் கேட்டிருப்பதாக அரசு சொல்லியிருக்கிறது. அதற்குள் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்று நீதிமன்றமும் உத்தரவிட்டிருக்கிறது. சாதகமான உத்தரவு வரும் என்று நாங்கள் முழுமையாக நம்புகிறோம்.
ஆஹ் தமிழக அரசுலேருந்து இது வரைக்கும் பேச்சுவார்த்தைக்கு இல்லை அது அடுத்த கட்ட நடவடிக்கை இது இது வரைக்கும் ஏதாச்சும் ஒரு முயற்சி எடுத்திருக்காங்களா?
வேலை நிறுத்தத்துக்கு பிறகு அவர்கள் அதிகாரபூர்வமாக பேசியது ஒரு பேச்சுவார்த்தை. வேலை நிறுத்தத்துக்கு முன்பாக இரண்டு பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கிறது. மூன்று பேச்சுவார்த்தையிலுமே தொழிலாளர் துறையினுடைய அலுவலகத்திலே வந்து தொழிலாளர்களுக்கான சட்டங்களை நான் அமுல்படுத்த மாட்டேன் என்று சொல்லுகிற அளவிற்கு ஒரு நிறுவனம் பேசுகிறது. மூன்று பேச்சுவார்த்தையிலும் தொழிலாளர் துறையினுடைய அரசினுடைய பிரதிநிதிகள் அதை வேடிக்கை பார்க்கிறார்கள். நீங்கள் கோரிக்கையில் வந்து இது முடியாது முடியாதுன்னு சொன்னால் பரவாயில்ல, இந்த சட்டங்களே நாங்கள் ஏற்க மாட்டோம், சங்கம் வைத்துக் கொள்கிற சட்டத்தை ஏற்க மாட்டோம், அப்புறம் சட்டத்துக்கு அப்பாற்பட்டு தான் நாங்கள் பேசுவோம், சங்கத்திலே வந்து யார் தலைவராக செயலாளராக இருக்க வேண்டும் என்றெல்லாம் இந்த நாட்டின் தொழிற்சங்க சட்டம் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலேயே முடிவுக்கு வந்த ஒரு பிரச்சனை மீது அதை கூட நாங்கள் தான் தீர்மானிப்போம் என்றெல்லாம் சொல்லுகிறது என்று சொன்னால் தொழிலாளர் துறையே கார்ப்பரேட்டினுடைய அலுவலகமாக மாற்றி இருக்கிறது என்பதுதான் மூன்று பேச்சுவார்த்தையினுடைய அனுபவம். அடுத்த பேச்சுவார்த்தை வருகிற ஏழாம் தேதி அன்று ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது.
ஆஹ் போராடக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் குடும்பத்தை எல்லாம் மிரட்டுற மாதிரி ஒரு செய்திகள் கேள்விப்பட்டோம், அது உண்மைங்களா?
அது கேள்வி அல்ல, செய்தி அல்ல, நிஜம். தொழிலாளர்களுடைய வீடுகளுக்கு செல்கிறார்கள், மருத்துவமனையில் இருந்தால் மருத்துவமனைக்கு சென்று மிரட்டுகிறார்கள், அவர்களுடைய சகோதரிகளுக்கு தொழிலாளர்களுடைய மனைவிகளுக்கு வந்து ஃபோன் பண்ணி மிரட்டுறாங்க. இந்த மிரட்டல் எல்லாம் ஒரு எல்லையை கடந்து கொண்டிருக்கிறது. இதுவே நம்ம நாட்டினுடைய சட்டத்துக்கு எதிரானது. தொழிற்தகராறு சட்டத்தில் அட்டவணை ஐந்தில் ஒரு தொழிற்சங்கத்துக்கு எதிராக போராடுபவர்களை தங்கம் வைத்திருப்பவர்களை வந்து நீங்கள் வந்து ஒரு முதலாளி செய்யக்கூடாத குற்றம் என்று சொல்லுகிறது. அந்த குற்றத்தை பகிரங்கமாக செய்கிறார்கள். தொலைக்காட்சி மீடியாக்களிலும் அந்த கேள்விகளுக்கு எதிராக எப்படியெல்லாம் இந்த நிறுவனம் நடந்து கொண்டது என்பதை தொழிலாளியுடைய மனைவி குடும்பத்தார் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இது வந்து ஒரு மிரட்டலை கைவிட வேண்டும், அதிலிருந்து விலக வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
போராட்டம் எவ்வளோ நாள் தொடரும்னு எதிர்பார்க்குறீங்க?
மிக விரைவில் முடிய வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். முடிவதற்கான எல்லா விதமான வாய்ப்புகளையும் தொழிற்சங்கம் ஆரம்பத்திலிருந்தே முன்வைத்துக் கொண்டிருக்கிறது. முடிவு காண வேண்டிய சாம்சங் நிறுவனம் சட்டத்துக்கு விரோதமாக பேசுகிறது. அதிலே மாற்றம் வருகிற போது சட்டத்துக்கு மாறாக பேசக்கூடாது என்று அரசு உறுதியாக முதுகெலும்போடு என்றைக்கு பேசுகிறதோ அப்போது இந்த போராட்டம் முடிவுக்கு வரும். மிக விரைவில் முடிவுக்கு வருவதற்குரிய வகையில் தமிழகம் தழுவிய போராட்டங்களும் சகோதர போராட்டங்களும் வெடிக்க துவங்கியிருக்கின்றன. எனவே போராட்டங்களின் நிர்பந்தம் சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டும் என்று நம்புகிறோம்.
இங்கே மற்ற ஃபேக்ட்ரிஸில் இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்களாக இருக்கட்டும் இல்லை யூனியன்களாக இருக்கட்டும், ஆதரவுகள் எந்த அளவுக்கு இருக்குது?
வரிசையாக ஒவ்வொரு தொழிற்சாலையாக தினசரி இரண்டு பேர் மூன்று பேர் என்று தொழிற்சாலையிலிருந்து தொழிற்சங்கத்தினுடைய தொழிலாளர் பிரதிநிதிகள் வந்து வா வாழ்த்துகிறார்கள். எங்கள் போராட்டத்துக்கான ஆதரவை தெரிவிக்கிறார்கள், நிதி கொடுக்கிறார்கள். இப்போ இது எங்களுக்கு ஆதரவாக அவர்கள் ஆலையின் முன்னால் போராட்டங்களும் ஆலைக்குள்ளே உணவு புறக்கணிப்பு போராட்டங்களும், தேவைப்பட்டால் இந்த போராட்டத்தை அரசு காலதாமதம் செய்தால் ஒரு நாள் வேலை நிறுத்தம் உள்பட மற்ற சகோதர தொழிற்சாலைகளில் நடைபெறுவதற்குரிய அறிவிப்புகள் பரவலாக வந்து கொண்டிருக்கின்றன. எனவே ஒரு நல்ல வேலைநிறுத்த போராட்டம் என்பது எங்களுக்கு ஆதரவு பரவலாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது.